குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆஸ்ட்ரோ எஸ் சந்திரசேகர். நாம் முந்தைய பதிவில் ஜோதிடம் என்றால் என்ன, அது எதனை வைத்து இயங்குகிறது, எந்த தத்துவத்தில் இயங்குகிறது என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம். நாம் இந்த பதிவில் காலச்சக்கரம் என்றால் என்ன, ஜோதிடத்தில் காலச்சக்கரம் எவ்வாறு பயன்படுகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். காலச்சக்கரம் என்பது என்னவென்றால் அதுதான் பிரபஞ்சம். இதனை ராசி மண்டலம் என்றும் கூறலாம். அது எப்படி காலச்சக்கரம் எப்படி பிரபஞ்சமாகும்? சற்று நான் கூறுவதை கற்பனை செய்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் என்னும் வான்மண்டலத்தில்தான் கிரகங்கள், நட்சத்திரங்கள் இயங்கி வருகின்றன. அதாவது 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களும் இயங்கி வருகின்றன. வான்மண்டலம் என்பது பரந்து விரிந்து இருக்கிறது, மிகவும் பெரியது. பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் நம் கண்களால் பார்க்க இயலாத தூரத்தில்தான் கிரகங்கள் இருக்கிறது. இவ்வாறு இருக்கும் கிரகங்களின் இயக்கத்தை நாம் ஜோதிடத்தில் கணக்கிட்டு கணித்து பலாபலன்களை கூறுகிறோம். இவ்வாறு வான்மண்டலத்தில் இருக்கும் கிரகங்களின் இயக்கத்தை அறிய ஜோதிடத்துக்கு உதவுவதுதான் காலச்சக்கரம். பிரபஞ்சம் என்னும் வான்மண்டலத்தில்தான் கிரகங்களும் நட்சத்திரங்களும் இயங்குகின்றன. அதேபோல் ஜோதிடத்தில் இந்த காலச்சக்கரத்தினுள் தான் அனைத்து கிரகங்களும் நட்சத்திரங்களும் இயங்குகின்றன. எனவே காலச்சக்கரம் என்பது பிரபஞ்சத்திற்கு ஒப்பானது. ஆரம்ப காலத்தில் இந்த காலச்சக்கரம் என்பது வட்ட வடிவில்தான் இருந்தது. பின் அது எளிமையான புரிதலுக்காக அடுத்தடுத்து வந்த குருமார்களால் சதுர வடிவுக்கு மாற்றப்பட்டது. வட்டத்தை எப்படி 360 பாகைகள் கொண்டு பிரிக்கிறோமோ அதேபோல் இதையும் 360 பாகை கொண்டு பிரிக்க முடியும். முதலில் காலச்சக்கரத்தை 12 பாகங்களாக பிரிக்கப்படுகிறது. அந்த 12 பாகங்கள் தான் 12 ராசிகள் என கருதப்படுகின்றன. இந்த 12 ராசிகளின் மீதுதான் கிரகங்கள் இயங்குகின்றன.
இப்போது நாம் கிரகங்கள் ராசிகளின் மீது பயணிக்கிறது என்கிறோம். இன்னும் கொஞ்சம் ஜோதிட ஞானத்தை பெற்ற பிறகு கிரகங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரங்களின் மீது பயணிக்கிறது என்பது புரிய வரும். அடுத்து கிரகங்கள் நட்சத்திரத்தின் பாதங்களின் மீது பயணிக்கிறது என்பது தெரிய வரும். அதாவது காலச்சக்கரம், காலச்சக்கரத்துக்குள்ள ராசி, ராசிக்குள்ள நட்சத்திரம், நட்சத்திரத்துக்குள்ள பாதம், இந்த மாதிரி அடுத்தடுத்து வரும். இன்னும் ஜோதிட ஞானத்தை பெற பெற பல்வேறு சக்கரங்கள் இருப்பதும் நமக்கு தெரிய வரும். இப்போது கிரகங்கள் ராசிகளின் மீது பயணிக்கிறது என்றே கருதி கொள்ளுங்கள். அடுத்தடுத்த பதிவுகளை இதை இன்னும் தெளிவாக பார்ப்போம். நாம் இந்த பதிவில் காலச்சக்கரம் என்பது என்ன, காலச்சக்கரம் ஜோதிடத்தில் எவ்வாறு பயன்படுகிறது என்பதை பற்றி பார்த்தோம். அடுத்தடுத்த பதிவுகளில் ராசி, நட்சத்திரம், பாதம் என்பது பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.